பார்க்க ஒரு பட்டு போன மரம் மாதிரி தான் காட்சி அளிக்கும். ஆனால் இது விண்டருக்கு இந்த இலைகள் எல்லாத்தையும் கொட்டிட்டு இந்த மரம் நிற்கிது. சம்மர் என்ன ரெண்டு மூன்று மாதம் போக பேருந்து பழையபடி தளிர் விட்டுரும். அப்போ இதில் என்ன இந்த மரங்கள் செய்யுமாண்டா, குளிர கண்டேனே அவைகளுக்கு வந்து வேத அந்த இலைகளை உளுத்தி போட்டு இருப்பினம். அதே அந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தன்னம்பிக்கை உள்ள ஆள், கண் யாருமே தண்ணி ஊற்றுறையில, அது தானாக வேறு உள்ளுக்க விட்டு எங்கே தண்ணி இருக்கோ அந்த இடத்துல போய் தண்ணி எடுக்குது, சூரியன் எடுக்குது, காற்று எடுக்குது. அது மட்டும் இல்லை, இலைகளாக இலைகளும் பறவைகளுக்கு வந்து தங்குறதுக்கு அங்கே கூடு கட்டுறதுக்கு இடம் கொடுக்குது, பழங்களை காய்ச்சி கொடுக்குது. எத்தனையோ விதமான வேலைகளை இந்த மரம் செய்யுது. அதோட மழை வாரத்துக்கு உதவி செய்யுது, ஒக்சனை கொடுக்குது. இப்படியான ஒரு மரம் எந்த இவ்வளோ தன்னம்பிக்கை இருக்குது, யார்கிட்ட துணையும் அதுக்கு தேவையில்லை. தானாக அந்த உள்ளுக்குள்ளால தன்னை த வேற எப்படி பரப்ப முடியுமோ அது பரப்பி கொண்டு மேலாலையும் தன்னை வளர்ச்சியை செய்து கொண்டு இருக்கிற இந்த மரத்தை நான் பார்க்க என்ன நிற்கிறேன் நான்டா, மனுஷர்களுக்கு சுற்றி எவ்வளவோ இருக்குது, ஆனால் தன்னம்பிக்கை குறைஞ்சு அவை மன அழுத்தத்துக்குள்ளே போயிட்டு தங்களோட வாழ்க்கையை வாழ தெரியாமல் இருக்கணுமே. அதை நெக்கி நெச்சு பார்க்க எனக்கு நெச்சு பார்க்க கவலையாக இருக்குது. ஏன் உங்களை சுற்றி எவ்வளோ கொட்டி கிடக்கு, உங்களோட சோம்பேறித்தனமும் நீங்கள் முயற்சி செய்யாத தனத்தால் தான் இதெல்லாம் நடக்குது. நீங்கள் அதட்டி உங்களை இந்த மரத்தை பார்த்து நினச்சி பாருங்க, எங்கள்கிட்ட என்ன இருக்குது, உங்களால் ஏன் முடியாதுன்னு நினச்சி பாருங்க. எல்லாம் வெற்றியே. நான்.